ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு மம்மா சமையலில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான pepper chicken மசாலா ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதோட 3 பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் கண்ணாடி போல் வதங்குனதும் இதோட 2 தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டையும் நல்லா வதக்கி விடலாம். தக்காளி நல்லா சாஃப்டானதும் இதோட 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதோட 2-3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதோட மசாலா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு மிளகாய் தூள் கம்மியாக தான் சேர்க்கணும், பெப்பர் அதிகமாக சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதோட நல்லா க்ளீன் பண்ண சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். போன்லெஸ் சிக்கனாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சிக்கன் மசாலா எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்க. இதோட 2 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு நல்ல காரசாரமாக வேணும்னு நினச்சிங்கன்னா மிளகுத்தூள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. சிக்கன் குக் ஆகிறதுக்கு இதோட 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் இது நல்லா வேகட்டும். சிக்கன்லாம் சின்ன சின்ன பீஸாக இருக்கிறனால சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சிக்கன்லாம் நல்லா வெந்து மசாலா பிடிச்சி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக pepper chicken ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபி ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளேயே நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பை.